அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மிதுன ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக செவ்வாய் இருக்கார். சுகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சனி, தொழில் ஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் பண வரத்து மன மகிழ்ச்சியை தரும் வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் குறையும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கலாம். எந்த ஒரு காரியமும் சாதகமாக முடியக்கூடியதாகவும் விருப்பமானவர்களுடன் சந்திப்பு ஏற்படக்கூடியதாக இருக்கு. வாக்கு வன்மையினால நன்மைகள் ஏற்படலாம். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகலாம். தொழில் வியாபாரம் திட்டமிட்டபடி சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு, வீண் அலைச்சல் குறையும். எதிர்பார்த்த அதிகாரம் அந்தஸ்துகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சாமர்த்தியமான பேச்சால் எல்லாவற்றையுமே நீங்கள் சமாளிப்பீங்க. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகக்கூடியதாகவும் பெண்களுக்கு உங்களது முயற்சிகளுக்கு இருந்த முட்டுக்கட்டைகள் அகலக்கூடியதாகவும் இருக்கு. கலைத்துறையில் எடுத்த ஒரு காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசியல் துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய பயம் நீங்கும். எதிர்காலம் பற்றிய திட்டம் தோன்றக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆசிரியர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல விதத்தில் உங்களுக்கு புகழ் கூடலாம். மற்றவர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் வாதாடி வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். பழைய பாக்கிகள் வசூலாகலாம். வியாபார விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் வந்து சேரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மேலதிகாரிகளுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். சக ஊழியர்களுடைய மத்தியில் உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடியதாகவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்வதும் நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாகும். தெய்வ தரிசனம், தெய்வீக பயணம் தேடி வரலாம். வீட்டில் திருமணம் போன்ற நற்காரியங்களில் தாமதம் ஏற்படாலும் மிக சிறப்பாக நடைபெறும். சிலருக்கு பெண்களால் தேவையற்ற அவமானங்கள் ஏற்படலாம். வாழ்க்கையில் எல்லாவித முன்னேற்றங்களும் மற்றும் கௌரவத்தையும் நீங்கள் அடைவீங்க. சிலருக்கு இருக்கக்கூடிய வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம்.
வியாபாரிகளுக்கு வெற்றிகரமான ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும், பணிபுரியவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசு பதவியில் உள்ளவர்களுக்கு அதிகப்படியான வருமானத்தை எதிர்பார்க்கலாம். கல்வியில் வெற்றி பெற நீங்கள் கவனமாக படிக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களுடைய வருகை இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கலாம். நிலம் வீடு மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மனோபலம் கூடக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரித்தாலும் தான தர்மம் என கைப்பை கரையக்கூடியதாக இருக்குது. தேவையின்றி வரும்போது கையில் இருக்கக்கூடிய பணம் கூட உதவாமல் போகலாம். வியாபாரிகள் உங்களுடைய தொழில் முனைவோருக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லப்படுது. காற்றடிக்கும் போது தூற்றிக்கொள்வது போல நல்ல லாபம் வருவது போல சேமித்து வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்துல தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை குறையக்கூடியதாக இருக்கு. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். வீட்டு உபயோகப் பொருட்கள் பழுது ஏற்படலாம். அதை கூட சரி செய்து விடலாம். ஆனால் சினத்தை அடக்காவிடில் குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க முடியாது. மாணவர்களுக்கு புத்தி சாதுரியம், அறிவு விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பல வகையில பணவரவு அதிகரிக்கும். தன்னம்பிக்கை உயரும். சிலருக்கு கார் போன்ற சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படலாம். எடுத்த காரியம் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தெய்வ சிந்தனை உங்களுடைய மனதில் பூர்ண அமைதியை தரக்கூடியதாக இருக்கு. அரசு பணியாளர்களுடன் பணிபுரிவ உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும், சிலருக்கு பணி நிமித்தமான ஆணைகள் கிடைத்து மனதில் இன்ப வெள்ளம் பாயும். அது மட்டும் இல்லாமல் அறிஞர்களுக்கு கௌரவ பட்டங்கள், பதவிகள் தேடி வரலாம். கூட்டு தொழிலில் உள்ளவர்களுக்கு கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் ஏமாற நேரிடலாம். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என தந்தை சொல் கேட்டு நீங்க நடப்பது உங்களுக்கு நல்லது. தந்தை மகனுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. புதிய நபர் அறிமுகம், அவர்களாலும் உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். எதிலுமே எச்சரிக்கை தேவை. பயணம் செல்ல வேண்டியிருக்கும். வீண் அலைச்சல் உண்டாகலாம். எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்து முடியும். பண வரத்து இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு.
வெளிநாடு செல்லக்கூடிய விருப்பம் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்குது. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்திற்கு வரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருப்பதால் வீடு கட்டுவதற்கான பணம் வாங்கக்கூடிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். உங்களின் நிதானமான போக்கால் விரோதிகளையும் நண்பர்களாக மாற்றுவீங்க. சிறிய முதலீடு அதிக ஒரு லாபத்தை பெற்றுத்தரலாம். புதன் பதினோராம் இடத்துல இருக்காரு. திட்டமிட்டு வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாக அமைத்து தன வரவை நீங்கள் உண்டாக்குவீங்க. தொட்ட காரியங்கள் தலையிடாமல் தொடங்கக்கூடியதாகவும் சில வியாபாரிகளுக்கு பெருக்கக்கூடிய ஒரு லாபங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. குரு பகவான் ஒன்றாம் இடத்துல இருப்பதால உங்களுக்கு தனியார் துறை ஊழியர்கள் நல்ல ஒரு வருமானம் பெறுவாங்க. அரசாங்க ஊழியர்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். புதிய தொழில் தொடங்க நபர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. தள்ளி போன திருமண காரியங்கள் நடக்கும். வீட்டில் மழலை சத்தம் எதிரொலிக்கும். பழைய வீட்டை புதுப்பித்து அலங்காரம் செய்வீங்க. சனி பத்தாம் இடத்துல இருக்காரு. கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுவீங்க. இல்லை என்றால் அவமானத்தால் உங்களுக்கு மனம் குன்றி போக வாய்ப்பு இருக்கு. ராகு பத்து ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. உங்களுடைய தொழிலில் எதிர்பார்த்த ஒரு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கேது பகவான் நான்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு. அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களால் எதிர்பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டுமான தொழில், ஜவுளி, சிறு சிறு வியாபாரிகளுக்கும் விளைபொருள் வியாபாரிகள் அனைவருக்குமே புதிய ஆர்டர்கள் கிடைத்து மகிழ்ச்சி அடையக்கூடியதாகும். அரசாங்க உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்களை சந்திப்பீங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு கட்டுமான திட்டங்களை தொடங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உடல் அசதி, தலைவலி, ஜலதோஷம் ஆகியவை ஏற்பட்டு தகுந்த சிகிச்சை மூலம் விலகும். பானகம், நீர்மோர், குடிநீர் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு தானமாக வழங்குவது, அருகில் இருக்கக்கூடிய கோவில் அபிஷேகத்திற்கு பால் தருவது பல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். எதிலுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. உங்களுடைய ராசியில முதல் வீட்டில் குரு இருப்பதால இந்த வாரத்தின் தொடக்கம் உங்களுடைய ஆரோக்கியத்தின் பார்வையில் பாதகமான ஒரு விளைவுகள் ஏற்படாமல் இருக்கும். வார இறுதியில் சில முன்னேற்றங்கள் இருக்கு. இதற்காக வீடு வாங்குவது, ஆடம்பரமாக பணத்தை செலவிடுவது நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் தாராள மனப்பான்மையை தவறாக பயன்படுத்துவதை நீங்கள் உணர்வீங்க. இதன் காரணமாக நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனாலுமே இது போன்ற போதிலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நேரத்தை நீங்கள் வலுப்படுத்தி கொண்டு வைப்பதும் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை நாற்பத்தி ஓரு முறை தவறாமல் உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.